Hi, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு vlog பார்க்கலாம். Malaysia vlog தான் இது. பெனாங்கில் இருக்கேன் இப்போது. பெனாங்கில் BM market அப்படின்னு ஒரு மார்க்கெட் இருக்குது. அந்த மார்க்கெட்டில் ஃப்ரெஷ்ஷாக vegitable, meat, அப்புறம் fruits எல்லாமே வாங்கலாம். அங்கே தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். BM market பற்றி என்ன சொல்ல அப்படின்னு எனக்கு தெரியல. பட் வந்து ஒன்ஸ் நீங்கள் விசிட் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் விசிட் பண்ணதுக்கு யோசிப்பீங்க. அப்படி ஒரு மார்க்கெட். பெனாங்கை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு செழிப்பான இடமா தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், எவ்வளோ பறவைங்க எல்லாமே லைன் மேலே உட்காந்துருக்கு. அவ்வளோ செழிப்பான நாடு தான் Malaysia. நம்ம ஊர் மாதிரி தான் இருக்கும். நம்ம ஊரில் சதர்ன் பார்ட் ஆஃப் இந்தியா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான். லாங்குவேஜை பொறுத்தா மலாய் லாங்குவேஜ், அப்புறம் தமிழ் லாங்குவேஜ், அப்புறம் சைனீஸ் தான் இம்பார்ட்டண்ட்டாக மெயினாக இருக்குது. பீப்புள்ஸும் பார்த்தீங்கன்னா சைனீஸ்காரங்க, மலாய்க்காரங்க, தமிழ் பீப்புள் இருக்காங்க. அப்புறம் கடையை பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ காய்கறி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. ஃப்ரெஷ்ஷாக காய்கறி வாங்கணும் அப்படின்னா இந்த மார்க்கெட் பெஸ்ட்டு தான். அப்புறம் நாங்கள் இறைச்சி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு meat செக்ஷன் போயிட்டோம். பார்த்தீங்க அப்படின்னா அங்கே அவ்வளோ க்ரௌட் இல்லை, பரவாயில்லாமல் இருந்துச்சு. நாங்கள் மட்டன் கொஞ்சம் வாங்கினோம். அப்புறம் மசாலாலாம் நிறைய இருந்துச்சு. மீன் மசாலா, மீன் குழம்பு மசாலா, அப்புறம் வந்து மீன் ஃப்ரை மசாலா, அந்த மாதிரி எல்லாம் டிஃப்ரெண்ட் மசாலா இருந்துச்சு. தேங்காவை பொறுத்த வரைக்கும் தேங்காய் வாங்குறது இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் தேங்காய் பாலும் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இப்போ வந்து மீன் மார்க்கெட்டுக்குள்ளே போக போகிறோம். மீன் மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ மோசமாக இருந்துச்சு. பார்த்துட்டு உள்ளே போகலாமா வேண்டாமான்னு இருந்துச்சு. அவ்வளோ கூட்டம் வேறு, ரொம்ப கூட்டம்னா ரொம்ப கூட்டம். பார்த்தீங்க அப்படின்னா கடலில் உள்ள எல்லா மீனுமே இங்கே தான் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ மீன், இவ்வளோ மீன் நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. அவ்வளோ கூட்டம் வேறு. இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்ட்டு. யார் மீன் விற்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் பீப்புள் மீன் விற்கிறாங்க, அப்புறம் மலேசியன் பீப்புள், அப்புறம் வந்து சைனீஸ் பீப்புள் எல்லாருமே மீன் விற்கிறாங்க. நான் இது வரைக்கும் பார்க்காத மீன் டிஃப்ரெண்ட்டாக அவ்வளோ மீன் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி மீனோட பிளட்டுன்னு நினைக்கிறேன், அதெல்லாமே செல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ பார்க்கலாம். பாய்.
ம்.